ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாப்பையன வேம்பையன மாறுகிற சாதி மாரியவ சந்நிதியில் மாறாது நீதி, ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே. தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாத அடியேன் பிடியினிலே, அதிசயம் நிகழாதா நினைச்சா ஒரு நொடியினிலே. கைகளில் சக்கரம் சங்கை கொண்ட கோவிந்தராஜனின் தங்கை, மாசடை மீதினில் கங்கை கொண்ட வள்ளலும் அள்ளிடும் நங்கை. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாப்பப்புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்தில் யாரடி அம்மா கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே. கொடுப்பது கொடுக்காம மறைச்சா இங்க நடக்காதே. பூவைய பூவைய கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி. பூமியில் ஏதடி கூறு, இந்த சக்தியை மிஞ்சுற சக்தி. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாப்பையன வேம்பையன மாறுகிற சாதி பரிவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேலாகாதம்மா நானே ஒரு மாயே.
பங்கு, put the song.
அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு.
பங்கு, Change the song.
S. எப்பா.
நின்று ஆடினாலும் உருண்டு ஆடினாலும் எனது கரகம் விழாதுப்பா. சிறப்பாக கரகாட்டம் ஆடிய மாணவிக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக கருமந்தக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி செல்வி சாரதா அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வடிவமாகவே பாரதி பார்த்தான். இந்த கரகம் நம் பாரம்பரிய கலை வடிவம். என்னவோ தெரியாது, கரகத்தை தலையோட கட்டி வச்சுட்டு ஆடுறவங்களுக்கு முன்னாடி மேடை ஏறி.